ஊடகமும் ஜனநாயகமும் இப்போ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான கான்செப்ட். ஸோ ஊடகம்னா என்ன, எத்தனை வகையான ஊடகம் இருக்கு, அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஊடகமும் ஜனநாயகத்தை எப்படி நிலைநிறுத்தணும், ஒவ்வொரு ஒரு அரசாங்கத்தோடைய எல்லா விதமான திட்டங்களையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது இந்த ஊடகத்தோட பணி. அதனாலதான் நமது நாட்டின் இருக்கக்கூடிய மக்களாட்சியில நான்காவது தூண் என அழைக்கப்படுவது என்னது? ஊடகம் தான். ஸோ மாற்றுக்கிறதே கிடையாது, அதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை என்று எத்தனை இருந்தாலும் ஸோ அந்த மூன்று துறைகளை ஏற்கனவே நினைக்கிறேன். ஸோ மொத்தம் மூன்று துறை, சட்டம் இயற்றும் துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை அப்படின்னு மூன்று துறைகள் இருந்தாலும் நான்காவது துறையாக மக்களாட்சியில் இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம ஊடகம். அப்பேற்பட்ட ஊடகம் ஒரு விஷயத்த பெருசாக்குறதும் ஊடகம் தான், பெரிய விஷயத்த ஒன்றும் இல்லாம ஆக்குறதும் ஊடகம் தான். அப்பேற்பட்ட ஊடகம் எப்படி இருக்க வேண்டும்? ஸோ இந்தியாவில் பாரம்பரியமிக்க நாட்டுப்புற கலைகள் பலவற்றை இருந்தன. ஸோ அப்பேற்பட்ட கலைகள் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ.